வணக்கம், இது கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையம். நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ர மணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 20-10-2025 விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இரவு 8:17 வரை அஸ்தம், அதன் பிறகு சித்திரை. இன்றைய திதி மாலை 3:45 மணி வரை சதுர்த்தசி, அதன் பிறகு அமாவாசை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை. மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இரவு 10:46 வரை அஸ்தம், அதன் பிறகு சித்திரை. இன்றைய திதி மாலை 6:15 வரை சதுர்த்தசி, அதன் பிறகு அமாவாசை. இன்றைய ராகு காலம் காலை 8:30 மணி முதல் 10 மணி வரை. யமகண்டம் காலை 11:30 மணி முதல் 1 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 8 மணி வரை. மதியம் 1 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் கும்பராசி. கும்பராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு பகை பிரச்சனை அதிகரிக்கும். விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நன்மையை உண்டாக்கும். ரிஷபராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். சாதகமான சூழ்நிலைகள் உருவாகும். மிதுனராசி அன்பர்களுக்கு நன்மைகள் பயக்கக்கூடிய ஓர் நல்ல நாள். கடகராசி அன்பர்களுக்கு போட்டிகள் எதிர்ப்புகள் அதிகரிக்கும். விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நன்மையை உண்டாக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு மேன்மை அடையக்கூடிய ஓர் நல்ல நாள். கன்னிராசி அன்பர்களுக்கு பாராட்டுக்கள் பரிசுகள் வந்து சேரும். நினைத்த காரியங்கள் சாதகமாக முடியும். விநாயகர் வழிபாடு நன்மையை பயக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு பரிவு பாசத்துடன் இன்று நடந்து கொள்வீர்கள். குடும்பத்தில் இருந்து வந்த மன உளைச்சல்கள் நீங்கி நிம்மதி ஏற்படும்.
விருச்சிகராசி அன்பர்களுக்கு உயர்வுகளை கொடுக்கக்கூடிய ஓர் உன்னதமான நாள். நினைத்த காரியங்கள் சாதகமாக முடியும். எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடும். தனுசு ராசி அன்பர்களுக்கு மன மகிழ்ச்சி உண்டாகும். குடும்பத்தார் வழியில் நண்பர்கள் மத்தியில் எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமாக முடியும். மகர ராசி அன்பர்களுக்கு பாசம் அன்பு அதிகரிக்கும். குடும்பத்தார் வழியில் நல்ல செய்திகள் வந்து சேரும். கும்பராசி அன்பர்களுக்கு அன்பு பாசம் அதிகரிக்கும். குடும்பத்தார் வழியில் நன்மைகள் உண்டாகும். இன்று சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். மீனராசி அன்பர்களுக்கு அமைதியாக செயல்படுவது நன்மையை உண்டாக்கும். வீண் விவாதங்களில் ஈடுபடாமல் இருப்பது நன்மையை ஏற்படுத்தும். குலதெய்வ வழிபாடு நன்மையை பயக்கும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற நம்முடைய குபேர ஜோதிட நிலையம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.